முடிந்த உறவு பெற்றோரிடம் வளர்ந்த பின் முடிந்திடுமே. பெற்று வளர்க்க பின் தொடருமே. பிள்ளைகள் வளர்ந்திட தேவையாகும். பின் தள்ளி உறவும் மெலிந்திடும். அவர் குடும்பத் துணையுடனே உறவாகிட அதுவும் வழித்தோன்றலில் திசை மாறிட வாழ்க்கை சூழலில் உறவுகள் சுழன்றிட வாழ்க்கையில் உறவுகள் கமாவுடன் தொடருமே. மழைத்துளி பூமியின் மடி புதைந்திட மறுபடி ஆவியாகி மேகம் மழையாகுமே. முடிந்த உறவு வேறு ரூபமாகிட முடியாமல் உணர்வு உள்ளவரை தொடருமே. வாழையடி வாழை போன்றதே உறவுமே. வாழ்நாளில் மாறி மாறி சுழலும் முடியாது. இப்பிறவியில் உலகின் உறவுகள் இருக்குமே. இனி வரும் சென்ற பிறவி யார் யாரோ அறியோமே. இருக்கும் உறவை வெறுக்காமல் வளர்த்து இங்கே முடிவதை உணராமல் மறைவோமே.